Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
சேவை செய்வதையே பெருமையாக நினைக்கும், குடும்பத்திற்காக உழைக்க ஆசைப்படும் கும்பராசி நண்பர்களே, உங்கள் மீது நம்பிக்கை வைத்து விட்டால் அந்த நம்பிக்கை மட்டுமே போதும், நீங்கள் அதை சாதித்து காட்டுவீர்கள். நம்பிக்கைக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வீர்கள் கும்பராசி நண்பர்கள். கும்பராசி நண்பர்களே, உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. அது மாதிரி நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இந்த வீடியோவை கிளிக் பண்ணதுனால. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ருத்ரதாண்டவம் எடுக்கும் கும்பராசி நண்பர்கள். அது என்ன ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல நீங்க உள்ள வந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு வீடியோ இது. ஏற்கனவே விஸ்வரூபம் எடுக்கும் கும்பராசி நண்பர்கள் அப்படிங்கிற வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பா பாருங்க. உங்க வாழ்க்கையை மாற்றும். சோர்ந்து கிடந்தவர்களுக்கு ஒரு சுறுசுறுப்பையும் ஒரு வெற்றியையும் ஒரு சிந்தனையையும் தூண்டக்கூடிய ஒரு வீடியோ அது. ஏன்னா கண்டிப்பா பல கிரகங்கள் உங்களுக்காக ஆதரவாக இருப்பதை நீங்கள் அதில் பார்த்திருப்பீர்கள், பார்ப்பீர்கள். அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய தொடர்ச்சியா உங்களுக்கு இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம் அடைகிறார். இதுவரையில நேர்கதியில பயணம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் தற்போது வக்ரகதியில் பயணம் செய்து உங்களை பார்க்கிறார். அதாவது குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம், யோகம், அதிர்ஷ்டம் அதிகம். அப்படி என்ன வக்ரகதினா என்ன, அது எங்க இருந்து பார்க்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேர்கதியில சென்று கொண்டிருப்பார் குரு பகவான். அப்படி போயிட்டே இருக்கும்போது உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், உழைப்பவர்கள், உழைக்காதவர்கள், ஜால்ரா பண்றவங்க, துரோகம் பண்றவங்க, இப்படி அவர்களின் நேரங்காலத்திற்கு ஏற்ப அதிர்ஷ்டங்களுக்கு ஏற்ப வாய்ப்புகளையும் யோகங்களையும் கொடுத்து கொண்டே செல்வார். அப்ப மிக நேர்மையாக இருக்கும், அதாவது மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் எல்லாம் முன்னேறி கொண்டிருக்கும் போது அடித்தளத்தில் இருக்கும் ஒரு உங்களை மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜென்மங்கள், ஏன்னா உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்ச கும்பராசி நண்பர்களை போல் உள்ள ஜீவன்களுக்கு அவர்களின் கூக்குரல் கேட்டு, கடவுளே எவ்வளவு உழைச்சாலும் உனக்கு கண் இல்லையா, எங்களை ஒரு முறை திரும்பி பார்க்க மாட்டியா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு துரோகம் நடக்குது, ஏன் எனக்கு கஷ்ட காலம் இருக்கு, கடன் ஏன் அதிகமாகுது, ஏன் வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, உறவுகள்கிட்ட பிரச்சனை, அரசியல்ல பிரச்சனை, சினிமா துறையில பிரச்சனை, தொழில் துறையில பிரச்சனை, இப்படி உங்களுடைய குரலை கேட்டு திரும்பி பார்க்கிறார் பொன்னவன் குரு. ஏங்கோ ஒரு கூக்குரல் கேட்கிறதே, அது என்னவென்று பார்ப்போம் அப்படின்னு திரும்பி ரிட்டர்ன் வருகிறார். அதாவது வக்கரகதி. நேர்கதியில போயிட்டு இருக்கிறவரு திரும்பி ரிட்டர்ன் வருவது வக்கரகதி. திரும்பி ரிட்டர்ன் வந்து எவ்வளவு கீழே இருந்தாலும் உங்களை பார்க்கிறார். உங்களை பார்த்து உங்களுக்கான ஒரு வாய்ப்பை வைக்கிறார். எது போல தெரியுமா? லைஃப் டைம் செட்டில்மெண்ட், வாழ்க்கை முழுவதற்குமான ஒரு வருமானத்தை உங்கள் முன்பு வைக்கிறார். அந்த வாய்ப்பை நீங்கள் தட்டி பறித்து விட்டீர்கள் என்றால் வாழ்க்கை முழுவதும் உங்களை ராஜா மாதிரி பார்த்துக்கொள்ளும். உங்களுக்கு பின்வரும் சந்ததியினருக்கே அந்த பலன் கிடைக்கும். அதாவது பொருளாதார வெற்றி, பண குவியல்கள், பண மழைகள், புதையல்கள், அதிர்ஷ்டங்கள், யோகங்கள். இப்படி அந்த வாய்ப்பை தொடும்போது, பறிக்கும் போது வாழ்க்கை முழுவதுக்குமான பலன் கிடைக்கும். அது மாதிரியான ஒரு வாய்ப்பை தற்போது உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஆனால் அதற்கு முன்பு அதை பறிக்கணும்னா அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லைங்க. உழைப்பு, வேர்வை, அசிங்கம், அவமானம், சகிப்புத்தன்மை, எதிரி, துரோகம், இப்படி பல கடல்கள், மலைகள், எரிமலைகள், முள்கள் எல்லாமே தாண்டி போனாதான் அதை பறிக்க முடியும். அதற்கெல்லாம் தயாராக இருக்கிறீர்களா கும்பராசி நண்பர்களே? தயாராக இருக்கிறேன், எல்லாமே போயிடுச்சு, இதுக்கு மேல என்ன இருக்கு, முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே, வாழ்ந்து தான் பார்ப்போமே, இனிமே வாழறதுக்காக சாவுற அளவுக்கு நம்ம உழைச்சிதான் ஆகணும், உழைக்க போறோம், என்னதான் நடக்கும் பார்த்துடலாம். பில்லா படத்துல நான் வாழறதுக்காக சாவுற அளவுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு, அந்த மாதிரி முயற்சி பண்ணி பார்த்து விடலாம் என்று முடிவு செய்திருப்பீர்கள் அல்லது முடிவு செய்வீர்கள். அப்பதான் உங்களால வாழ்க்கையை வந்து இந்த ஜென்மத்துக்கான வாழ்க்கையை மிக சந்தோஷமாக அனுபவித்து செல்ல முடியும். ஏன்னா கிரக அமைப்புப்படி, உலக நீதிப்படி ஒரு மனிதனுக்கு ஏழு ஜென்மம். ஆனால் உங்கள் ஞானப்படி, உங்கள் அறிவுக்கு எட்டியபடி இந்த ஜென்மம் ஒன்றே. அதனால இந்த ஜென்மத்தை முழுமையா நம்ம அனுபவிச்சுட்டு போகணும். அனைத்து வித சந்தோஷங்களையும் நாம் பார்த்து விட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அனைத்துக்கும் தயாராகி விடுங்கள். ஏன்னா உங்களுக்கான வாய்ப்பை தற்போது குரு பகவான் கொண்டு வந்து முன்னாடி உங்க முன்னாடி வச்சிருக்கிறார். அதனால கும்பராசி நண்பர்கள் இப்போது என்ன முடிவெடுக்க போகிறீர்கள்? அதுதான் உங்க முன்னாடி உள்ள கேள்வி. இந்த குரு வக்கரம் அடைகிறதுனால சோதனைகளை சாதனைகளாக மாற்றப் போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில எவ்வளவு சோதனையாக இருந்தால் அதை அனைத்தையும் இப்ப சாதனையா காட்ட போறீங்க. அந்த வாய்ப்பை தான் தற்போது குரு பகவான் கொடுக்கிறார். இந்த பொன்னவன் குருவின் பயணம் உங்களுக்கு சாதகமாக அமைந்து விட்டால் நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். இன்னும் ஒருபடி மேல சொல்லணும்னா கோடி கோடியாக பணம் கொட்டும். அது மாதிரியான அதிர்ஷ்டங்களை கும்பராசி நண்பர்களுக்கு தற்போது குரு பகவான் கொடுக்க போகிறார். மேஷ ராசியில் பயணம் செய்யும் குரு பகவானால் உங்களுக்கு பேரதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அது மாதிரி குரு பகவான் உங்க ஜாதகத்துல ஒன்று, நான்கு, ஏழு, பத்து எனப்படும் கேந்திரஸ்தானங்களில் இருந்து ராகு ஆறாம் இடத்தில் இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் அமைவதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆறாம் இடத்தில் அசுப கிரகமான ராகு இருப்பதனால ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் வீட்டுல கெட்ட ஆதிபத்தியங்களான கடன், நோய், எதிரி இது எல்லாமே ஒழிக்கப்பட்டு உங்களுக்கு சுப விஷயங்களே நடக்க போகிறது. அதுதான் ஜாதகத்தின் விதி, ஜோதிடத்தின் விதி. அது மாதிரி குரு ஹம்ச யோகம் தரும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இன்னொரு அருமையான வாய்ப்பை வழங்குகிறார். இதுதான் மெயின். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்ன எங்க வாழ்க்கையில நடக்க போகுது, நாங்கள் என்ன ஆடப்போகிறோம், எங்களுடைய களம் என்ன ருத்ரதாண்டவம் ஆடுவதற்கான காரணம் களம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, குருவின் நண்பர்களான சந்திரன், சூரியன், செவ்வாய் ஆகியோர் குருவை பார்க்கிறார்கள். அதனால உங்களுக்கு யோகம் கன்ஃபார்ம், அதாவது கன்ஃபார்ம் செய்யப்படுகிறது. சீல் குத்தி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு கிடைக்குது. யோகத்துல அடிச்சாண்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவார்ல நம்ம நித்யானந்தா, அந்த மாதிரி உங்களுக்கான ஆர்டர் யோகம் வலுப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம குரு ராகு சேர்க்கையால உங்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகம் தேடி வந்திருக்கிறது. சாதாரண யோகம் இல்லைங்க இது, அஷ்டலட்சுமி யோகம் தேடி வந்திருக்கிறது. அப்படின்னா தைரியலட்சுமி, வீரியலட்சுமி, தானலட்சுமி, தானியலட்சுமி, இப்படி லட்சுமிகள் சேர்ந்த அஷ்டலட்சுமி யோகம் உங்களுக்கு தேடி வருகிறது. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசி நண்பர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அதிர்ஷ்டம். இப்ப நீங்க பல கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா நல்லா சம்பாரிச்ச ஒரு நேரத்துல, ஆனா அதெல்லாம் விட்டுட்டோமே, தேவையில்லாத ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து அல்லது யோசிக்காமல் கேட்பார் பேச்சு கேட்டு அடுத்தவர்களின் துரோகத்தால் அடுத்தவர்கள் நம்மளை வீழ்த்தி விட்டார்களே, நம்மளுடைய சொத்தெல்லாம் போய்விட்டதே, நம்ம சம்பாரிச்ச இந்த கோடிக்கணக்கான பணம் வீண் செலவாகி இழந்து விட்டோமே, சரியான நேரத்தில் ஒரு இடம் வாங்காம ஒரு பொன் பொருள் அல்லது ஒரு வீடு கட்டாம விட்டு விட்டோம். இன்னைக்கு நாம வாடகை வீட்லேயோ அல்லது பழைய வீட்லேயோ கூரை வீட்லேயோ அல்லது ஓட்டு வீட்லேயோ இப்படி இந்த காலகட்டத்திலும் இது மாதிரி ஒரு வீட்டில் நாம் தங்கியிருக்கிறோமா அப்படின்னு கும்பராசி நண்பர்கள் குமரி கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது. ஆனா அந்த விரயசனின்னு ஒன்று வந்ததுல அதுல அனைத்தையும் இழந்து கொண்டிருப்பீர்கள், இழந்திருப்பீர்கள். அதுல கடன் அதிகமாகி இருக்கும். தற்போது அதையெல்லாம் சரி செய்வதற்குத்தான் இந்த குரு பகவான் உங்களுக்கான வாய்ப்பை வைத்திருக்கிறார். தயாராகி விடுங்கள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யோகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாதிரி ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் இவர். இப்பொழுது குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அடியெடுத்து வைக்கிறார். மூன்றாம் இடம் என்பது சகோதர சகாய ஸ்தானம், அதுபோல வெற்றிகள் குவியக்கூடிய ஸ்தானம். மூன்றில் உள்ள ராகுவோடு குரு இணைவதால் ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு குரு பலம் அதிகமாகிறது. பல நன்மைகளை தரப்போகிறார். மன்னவன் மூன்றில் நிற்க மாபெரும் மாற்றம் சேரும். எண்ணிய காரியத்தில் இடையூறு வந்து கூடும். தன்னம்பிக்கையோடு தைரியம் இருந்தால் என்னாலும் நன்மை சேரும். இதயத்தில் மகிழ்வும் கூடும். இது வந்து ஜோதிட சாஸ்திரம். அதாவது உங்களுக்கு தற்போது மன்னவன் மூன்றில் நிற்க குரு பகவான் மூன்றில் இருக்கும்போது மாபெரும் மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்க போகிறீர்கள் கும்பராசி நண்பர்கள். அது மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன வாழ்க்கையில முடிவு செஞ்சு முன்னேற நினைக்கிறீங்களோ, முயற்சி பண்றீங்களோ, புதிய தொழில் அல்லது ஒரு வேலை, இப்படி எது நீங்கள் தொடங்க ஆரம்பித்தாலும் அதில் இடையூறு சேரும். எண்ணிய காரியத்தில் இடையூறு வந்து கூடும், பிரச்சனைகள் வரும், துரோகங்கள் கட்டவிழ்த்து விடப்படும், எதிரிகள் தொல்லை தாழாது. இப்படி பல பிரச்சனைகளை சந்திப்பீர்கள்.
ஆனால் தன்னம்பிக்கையோடு தைரியம் இணைந்திருந்தால் என்னாலும் நன்மை சேரும். தன்னம்பிக்கையும் தைரியமும் விஸ்வரூபமும் வீறு கொண்டு எழுவதும் சிந்தித்து செயல்படுவதும் அமைதியும் ஆக்கப்பூர்வமான செயல்களும் சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இருந்தால் என்னாலும் நன்மை சேரும். உங்கள் வாழ்க்கை முழுவதுக்குமான நன்மையை நீங்கள் அடைவீர்கள். வாழ்க்கை முழுவதும் உங்கள் சந்ததியினருக்கு நீங்கள் பொருள் சேர்ப்பீர்கள். அதன் அடிப்படையிலே தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் தற்போது செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு இடையூறுகள் வந்தாலும் அதை தன்னம்பிக்கையோடு வெற்றி பெறுங்கள். பல விஷயங்கள் பல மனிதர்கள் உதவி செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் காலவாரி விட்டுருவாங்க. எதற்கும் தயாராக இருங்கள். நீங்க ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார் அல்லது பணம் கொடுக்கிறார், வேலை வாங்கி தரார், வெளிநாட்டுக்கு அனுப்புறங்கிறார், இந்த அரசியலில் ஒரு வாய்ப்பு தரங்கிறார், சினிமா துறை வாய்ப்பு ஏற்படுத்தி தரங்கிறார், அல்லது உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில ஒரு பில்டிங் வாங்கி தரங்கிறார். இப்படி பல துறைகளில் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவர்கள் கண்டிப்பாக அதை செய்வார்கள் என்று நூறு சதவீதம் நம்பாதீர்கள். ஐம்பது சதவீதமாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நீங்க உங்க மனசை திடப்படுத்திப்பீங்க. வரலாம், வராமலும் போகலாம். ஐம்பது ஐம்பது சதவீதம் வந்தால் லாபம், வரவில்லை என்றால் அதிர்ஷ்டம். ஏன் அதிர்ஷ்டம்னா அடுத்தது அதுக்கு மேலே ஒரு நல்ல வேலையோ அல்லது தொழிலோ சூழ்நிலையோ நமக்கு அமையும், அதிர்ஷ்டம் அமையும் என்று உங்கள் மனதை தேற்றிக்கொண்டு அடுத்த முயற்சியை ஆரம்பிங்கள். அல்லது சோர்ந்து விட்டீர்கள் என்றால் இதற்கே காலம் எடுத்துக்கொள்ளும். அதன் பிறகு உங்களுடைய முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு வீணாக வரும், அதாவது வீணாகிவிடும். ஐம்பது சதவீதம் நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நம்பி ஏமாற்றப்படுவீர்கள், நம்பியவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள். உதவி செய்கிறேன் என்று சொல்பவர்கள் கடைசி நேரத்தில் காலவாரி விடுவாங்க. அது மாதிரி புதிய பொறுப்புகளை புதிய வேலையில் புதிய விஷயங்களில் புதிய திட்டங்களில் நீங்கள் ஈடுபடும் போது செயல்படும் போது கொஞ்சமல்ல நிறைய யோசிப்பது நல்லது. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் அல்லது ஆயிரம் முறை யோசித்துக் கொள்வது மிக மிக நல்லது. ஏன்னா ஜென்ம சனியின் ஆதிக்கமும் தற்போது இருக்கிறது. அதனால பல கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்கனவே வந்தாலும் தற்போது அந்த கடனுக்கான பணத்தை திருப்பி கொடுப்பதும் வட்டியை திருப்பி கொடுப்பதும் அல்லது அதற்கு மேற்படி செலவுகள் உருவாவதும் தற்போது ஒரு முக்கியமான கவலையாக மனக்கலக்கமாக உங்களுக்கு ஏற்படலாம். அதனால பல பேர் எதிரியாவாங்க, நண்பர்கள் துரோகி ஆவார்கள், உறவினர்கள் பகையாளி ஆவார்கள். இந்த மாதிரியான காலகட்டம்லாம் அந்த ஜென்ம சனியில் நடக்கும். அதாவது உங்களை சோதிப்பதில் கடைசி கட்டத்தை கொண்டு செல்வார் இந்த ஜென்மசனி. அப்ப உங்களுக்கு புத்திசாலித்தனம் மிக மிக முக்கியம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய மூன்று இடங்களையும் தற்போது பார்க்கிறார். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவதால் இல்லறம் நல்லறமாக அமைகிறது. வருங்காலத்துல கவலைப்படாதீங்க. உங்க குடும்ப வாழ்க்கையில மிக அற்புதமான அமைப்பு இருக்கிறது. மனைவி சொல்வதை கேட்பீர்கள், கணவன் சொல்வதை மனைவியாக நீங்கள் இருக்கும்போது கேட்பீர்கள். ஏன்னா உங்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். அன்பு மழை, பாசமழை, இந்த மாதிரியான மழைகள் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் கொட்டும். மனையில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்புகள் அதிகம். குழந்தை அழுகை சத்தம் கேட்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மாதிரி வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலம் ஒரு நல்ல அனுகூலமான தகவல் வந்து சேரும் உங்க குடும்பத்துல. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் அமைகிறது. பொன்பொருள் வாங்குவீங்க. ஏன்னா குருவின் ஒன்பதாம் பார்வை பதிவதனால பாக்கியஸ்தானம் பலப்படுகிறது. எனவே எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை அந்த நேரத்தில் இனிமே செய்து முடிப்பீங்க. நினைத்ததை செய்து முடித்து சாதித்து காட்டுவீர்கள். தந்தை வழி உறவில் இருந்த விரிசல்கள் அகலும். இப்பெல்லாம் அந்யோன்யமா உறவினர்கள் ஒன்று சேர்வீர்கள். தந்தை வழி மூலயமா இருக்கிற உறவினர்கள்ட்ட தீர்த்த யாத்திரைகள், தெய்வ வழிபாடுகள் போன்றவற்றில் நம்பிக்கை அதிகரிக்கும். இது ரொம்ப பெரிய முக்கியமான நேரம். மக்கள் சேவையின் மூலம் மகத்தான புகழை பெறுவீர்கள். அன்னதானம் செய்வீர்கள். இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவீர்கள். இந்த சமூக சேவையில் இருக்கிறவங்களாம் இந்த நேரத்துல இதெல்லாம் செய்வீங்க. அப்படியே இல்லாதவர்களும் கூட, வேற எந்த தொழில் செய்பவர்களும் கூட தற்போது அன்னதானம் செய்யலாம், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யலாம். அப்படியே இல்லைன்னா அரிசி மாவால வீட்டில் வாசப்படியில கோலம் போடுங்க, அருகாலில் கோலம் போடுங்க, சாமி கும்பிடுற இடத்துல கோலம் போடுங்க, பச்சரிசி மாவால் கோலம் போடுங்கள். ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்த அந்த புண்ணியம் நமக்கு இந்த அரிசி மாவால் கோலமிடும்போது கிடைக்கும். இதை முன்னோர்கள் அதிகமாக பயன்படுத்தினார்கள், நல்லா இருந்தாங்க நூறு வருஷம் வரைக்கும். இப்போ நம்மெல்லாம் கட்டியால இல்லை சுண்ணாம்பு கட்டியால ஸ்டிக்கர்ஸ் இப்படி மாறிவிட்டோம். வாழ்க்கை முறையை செயற்கைத்தனமாக மாற்றிவிட்டோம். அந்த அரிசி மாவு கோலத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. கந்திஷ்டி அகன்றுவிடும். கெட்ட சக்திகள் உங்கள்கிட்டயோ அல்லது உங்க குடும்பத்திலேயோ யாரிடம் இருந்தாலும் சரி, வீட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி அகன்றுவிடும். பதினாறு செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். மும்மூர்த்திகள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த அரிசி மாவு கோலம் போடும்போது பல அற்புத நன்மைகள் இருக்கிறது. அதை பத்தின ஒரு தனி வீடியோ நம்ம போடுவோம், அதில் பார்த்து தெரிஞ்சுங்க. வேலை பளு காரணமாக, அதாவது இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில எங்களால் அதை செய்ய முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கால் பண்றதை விட மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு அவர்கள் அந்த அரிசி கோலமாவை அனுப்பி வைப்பார்கள். யாருன்னா VillageBays. அவங்க வந்து இந்த ஒரு ப்ராடக்டை உருவாக்கியிருக்காங்க, அற்புதமான ப்ராடக்ட். இது வரைக்கும் யாருமே நம்ம பாரம்பரியமான அந்த பொருளை வந்து ஒரு ப்ராடக்டா கொண்டு வரல. அதாவது அரிசி கோலமாவை, அதுவும் சாதாரண கோலமாவு இல்லைங்க, இது ஒன்பது விதமான பூஜை பொருட்களை பயன்படுத்தி இதை தயார் செய்திருக்கிறார்கள் இவர்கள். உண்மையா இதை வாங்கியவர்கள் நிறைய பேர் இப்ப நம்ம சேனல்லேயே நல்லா இருக்குன்னு நிறைய கமெண்ட் சொல்லியிருக்காங்க. இதை வாங்கி பயன்படுத்துங்கள். ஏன்னா இதற்கு இவ்வளவு ஒரு சக்தி இருக்கிறது இந்த அரிசி கோலமாவுல. அதனால இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யுங்கள், அனைத்திற்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும். அது மாதிரி குருவின் பார்வை பதினொன்றாம் இடத்தில் பதிவதனால லாபஸ்தானம் புனிதமடைகிறது. கும்பராசி நண்பர்களே, இதை கவனமா நீங்க கேட்கணும். தொழில் ஸ்தானம் லாபஸ்தானம் புனிதமடைகிறது, ரொம்ப அருமையா இருக்கும். பெரிய உச்சநிலையை அடைவீர்கள். பொருளாதாரத்தில் கோடீஸ்வரர்களாக மாற அதிக வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய முயற்சி, முயற்சி திருவினையாக்கம், முயற்சினால் மட்டுமே அது முடியும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, அப்படியே இருந்துடக்கூடாது. துவண்டு போனவர்கள் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, பொன்னான காலம் தேடி வரும், கவலைப்படாதீங்க. பணியாளர்கள் இப்பொழுது உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். பூமி வாங்கும் யோகம் முதல் புதிய தொழில் தொடங்கும் யோகம் வரை கும்பராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. நம்புங்க, நூறு சதவீதம் நம்புங்க. வாழ்க்கை இப்படியே போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க. எழுந்துருங்க. ருத்ர தாண்டவத்தை உங்கள் களத்தில் நீங்கள் ஆடியே ஆக வேண்டும். அது எந்த வயதாக இருந்தாலும் சரி. வாழ்க்கை இன்னும் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் தொடருங்கள். கவலையப்படாதீங்க. நம்ம வாழறதுக்காகத்தான் இந்த பூமி இறைவனால் படைக்கப்பட்டது. ஏதோ ஒரு கிரகத்தில் நம்ம ஒரு மண்ணா கல்லோ அல்லது ஏதோ ஒரு ஜீவனாக வாழ்ந்திருக்கலாம், வளர்ந்திருக்கலாம். ஆனால் இங்கே வந்து பூமியில ஏன் வாழ்ந்திருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அர்த்தம் இல்லாமல் எதுவுமே அமையாது. அதனால கண்டிப்பா இந்த கஷ்ட காலம் எல்லாம் உங்களுக்கு ஒரு சோதனை காலமாக இருக்கலாம். இந்த சோதனையை தாண்டி சாதனை செய்வீர்கள். புதிய வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். செல்வ வளம் கூடும். செல்வாக்கு அதிகரிக்கும். உன்னிப்பா கேளுங்க. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அப்படின்னாலும் பெரிய பெரிய முதலீடுகளை தற்போது தவிர்த்து விடுங்கள். வேலையில இருப்பவர்கள் கவனமாக செயல்படுங்கள். புதிய பொறுப்புகள், பதவிகள் உங்களை தேடி வரும். நான் ஷார்ட்டா சொல்ல போறேன், கவனமா கேளுங்க, ஏன்னா நேரம் இல்லாத காரணத்தால. அது மாதிரி யாரையும் நம்பி வேலையை ஒப்படைக்காதீர்கள். கவனமா இருங்க. முக்கியமான வேலையை ஒப்படைக்காதீங்க அடுத்தவங்கள்ட்ட. அதை வேணும்னே கெடுத்து விடுவார்கள். திடீர் இடமாற்றம் கிடைக்கும், உங்களுக்கு எதிர்கொள்ள வேண்டி வரும். தயங்காதீங்க. எந்த ஒரு இடமாற்றமாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வருமானம் வரும். உங்களின் எண்ணங்கள் நிறைவேறும். ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருங்கள். ஆனால் எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருங்கள். இது ரொம்ப முக்கியம். சுறுசுறுப்பாக இருப்பது மட்டுமல்லாமல் எச்சரிக்கையோடு இருந்தால் எந்த ஒரு கஷ்டகாலமும் வராது. இந்த குரு பெயர்ச்சினால திடீர் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அது மாதிரி தாய் வழி உறவினர்களால செலவுகள் வரும். அது சுப செலவுகளாக இருக்கலாம், அல்லது யாராவது பணம் கட்டு வரலாம். இப்படியான செலவுகள் வருகிறது. அது மாதிரி அரசு வழி விவகாரங்களில் பிரச்சனை வரலாம். அலட்சியமாக இருக்காதீர்கள். அரசு விஷயத்துல அனைத்து ஆவணங்களையும் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஷார்ட்டா முடிக்கிறேங்க, இதை அலட்சியமா இருந்துடாதீங்க. அரசு வழியில ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமான துணை, அதாவது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, காதலனாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, தற்போது உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை கொடுப்பார். உந்து சக்தியை அவர்கள் கொடுப்பார்கள், உற்சாகம் மூட்டுவார்கள். அது மாதிரி உங்கள் காதல் துணை அல்லது வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அமைதி உணர்வையும் கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வரும்போது அவர்கள் உங்கள் வாழ்க்கையில வரமா தெரிவாங்க. ரொம்ப அவர்கள் மீது மரியாதையும் அன்பும் வைப்பீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான ஒரு துணை சவால்களின் போது, மோசமான சூழ்நிலைகளின் போது உங்கள் பக்கத்தில் நின்று தடைகளை கடக்க உதவுவார். தற்போது உங்கள் மனைவி, காதலி எல்லாம் உங்களுடைய பிரச்சனைகளை அவங்க தலையில இழுத்துக்கிட்டு உங்களோட சேர்ந்து அந்த பிரச்சனைகளை சமாளிப்பார்கள், தடைகளை விளக்குவார்கள். ஒரு உறுதுணையா இருப்பாங்க உங்களுடைய துணை. இந்த காலகட்டத்துல நீங்க கவனிப்பீங்க. உங்கள் தனிப்பட்ட அல்லது அலுவலக போராட்டங்களை சமாளிக்க உங்கள் துணை உங்களுக்கு உறுதுணையாக இருந்தால் அது அதிர்ஷ்டமான துணையின் அடையாளமாகும். விட்டு விடாதீர்கள். ரொம்ப அதிர்ஷ்டகரமானவங்க உங்களுடைய துணை. மனைவியாக இருக்கலாம் அல்லது கணவனாக இருக்கலாம். தற்செயலான ஆச்சரியங்கள் அதிர்ஷ்டமான துணை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்துவார்கள். திடீர் திடீர்னு சந்தோஷத்தை கொடுப்பாங்க. எதிர்பாராத மகிழ்ச்சியை கொடுப்பார்கள். இவர்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கிறது. உங்களை ஆச்சரியப்படுத்துவார்கள்.
ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் திடீர் திடீர் என்று ஊட்டுவார்கள். நீங்க உண்மையா அது மாதிரியான ஒரு துணையை அடைந்ததற்கு அந்த காலகட்டம் இப்ப சந்தோஷப்பட வேண்டிய காலகட்டமாக அமையும். உங்கள் துணையை உங்களுக்கு புரிய வைக்கும். ஏன்னா நீங்கள் விழுந்து கிடக்கும் போது, சோர்ந்து கிடக்கும் போது, உங்களை உற்சாகப்படுத்தும் போது, உங்கள் கூட துணையா நிற்கும் போது, நின்று அவர்களும் ருத்ரதாண்டவம் ஆடும்போது அவர்களை பாக்கியசாலிகளாக நினைப்பீர்கள். அவர்கள் மீது மரியாதையும் மதிப்பும் கூடும் இந்த காலகட்டத்தில். அது மாதிரி குரு பகவான் அஸ்வினி பரணி ஆகிய நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். தற்போது புதிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு, கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு அதனால் கூடும். நீங்க புதிய முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். எதையுமே புதுசா யோசிங்க, டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்க. அது மாதிரி வியாபாரிகள் எல்லாம் தொழில மிக கவனமாக இருக்க வேண்டும், அக்கறையா இருக்கணும். முக்கிய விஷயங்கள்ல யாரையும் நம்பி நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒப்படைச்சிடாதீங்க. முதலீடு விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. அதிகமா தற்போது முதலீடு போடாதீங்க. கம்மியான முதலீடு அதிக லாபம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அதுல முதலீடு செய்யுங்க. வாடிக்கையாளர்கள்ட்ட கனிவா நடந்துக்குங்க, முரண்டு பிடிக்க வேண்டாம். ஏன்னா அதனால உங்களுக்கு பல பிரச்சனைகள், பல இழப்புகள் தேடி வரும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் கொடுக்காதீர்கள். அப்புறம் இந்த ஹோட்டல், லாட்ஜ், வாகன உதிரி பாகங்கள், கமிஷன் இந்த மாதிரியான தொழில் செய்கிறவங்களாம் அதிக லாபம் பெறுவீர்கள். ஒரு அற்புதமான லாபத்தை அடைவீர்கள் இந்த காலகட்டத்தில். அது மாதிரி அலுவலகத்துல தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகும். நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, அலுவலகம்னா ஒரு தொழில் மட்டும் இல்லை, எந்த ஒரு வேலைக்கு சென்றாலும் அந்த அலுவலகத்துல வாக்குவாதங்கள் இருக்கும். யாருக்கிட்டையும் வேண்டாம், அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கும்பராசி நண்பர்கள் வாயை மூடி உங்க வேலையை பார்ப்பது நல்லது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உங்கள் மௌனம் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். வார்த்தை பதில் சொல்லக்கூடாது, சிக்கலை மாட்டிவிடும். சின்ன சின்ன அவமானங்கள் நேர்ந்தாலும் அதை நீங்கள் பொருட்படுத்தாதீர்கள். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா உயர செல்றதுக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது பல பேருடைய தொடர்பை நீங்க துண்டிக்கும் போதும் அவமானங்கள், அசிங்கம், கேலி, கிண்டல் இதெல்லாம் வரும். அதெல்லாம் பொருட்படுத்தவே பொருட்படுத்தாதீங்க. மேல் அதிகாரிகள் உங்கள் மீது மதிப்பை அறிந்து புரிந்து கொள்வார்கள். உங்களை முக்கிய பொறுப்புகள் அதனால் கொடுப்பாங்க. எதிர்பாராத இடமாற்றம் உங்களுக்கு லாபமா அமையும். எதிர்காலத்துல இடமாற்றம் உங்களுக்கு நன்மையா அமையும். சம்பள உயர்வும் சலுகையும் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. ஏற்றுக்கொள்ளுங்கள். ஒரு துளி கிடைச்சாலும் அதை ஏத்துக்குங்க, அலட்சியப்படுத்தாதீர்கள். இந்த காலகட்டத்துல இந்த குரு பயிற்சி உண்மையா உங்களுக்கு அற்புதமான அமைப்பு. இது வரைக்கும் நீங்க கேட்டதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெற்றோர்களின் ஆரோக்கியத்துல அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க வீடு, வாகன பராமரிப்பு செலவு வரலாம். வியாபாரத்துல அவசரப்பட்டு நம்ம சொன்னது மாதிரி முதலீடுலாம் போட்டுறாதீங்க. இது முக்கியமான விஷயம். குடும்பத்துல எச்சரிக்கையா இருங்க. உங்கள் துணையை ஆதரவோடு வைத்துக் கொள்ளுங்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்துல சில பரிகாரங்களும் செய்யுங்கள். அதாவது எவ்வளவு நீங்கள் முயற்சி செஞ்சாலும் இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கும். அந்த முயற்சிக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். பழனி மலையில இருக்கிற முருகப்பெருமானை சித்தர் பெருமான் போகரையும் மகம் நட்சத்திரம் நடைபெறும் நாளில் சென்று தரிசியுங்கள். தமிழ் வழி பயிலும் ஏழை மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை செலுத்துங்கள், உதவி செய்யுங்கள். அதனால இந்த குருவோடைய ஆசீர் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி தினமும் காலை நேரத்துல அரச மரத்தடியில் இருக்கிற ராகு கேதுவுடன் கூடிய விநாயகரை பனிரெண்டு அல்லது இருபத்தோரு முறை பிரதட்சணம் செய்வது வாழ்க்கையில பெரிய துன்பத்தை விளக்கும், இன்பத்தை சேர்க்கும். அதே சமயம் இரவு ஏழு மணிக்கு மேல் வீட்டின் பூஜை அறையில் அமர்ந்து அனுமான் சாலிசா சொல்லி வருவதன் மூலம் தன்னம்பிக்கையும் வீரமும் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யுங்க. கும்பராசி நண்பர்கள் குறிப்பா வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருங்க. தட்சிணாமூர்த்திக்கு விரதம் இருந்து கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அஞ்சு மணிக்கு மேல நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். வடக்கு முகமாக நெய் தீபத்தை ஏற்றி வையுங்கள். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்க. அப்ப அரிசி மாவால கோலமிட சொல்லுங்கள் வீட்டில் உள்ளவங்களை, பெண்களை. நீங்க வரத்துக்கு முன்னாடி அவங்க கோலம் போட்டு வச்சிருந்தாங்கன்னா அந்த கோலத்தை தாண்டி உள்ள வரும்போது உங்கள் மீது இருக்கிற கண் திருஷ்டிகள், கெட்ட சக்திகள் இதெல்லாம் நீங்கி தொழிலில் அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். தொழிலை நீங்க அற்புதமா வெற்றி பெறுவீங்க. ஏன்னா வியாழக்கிழமை என்பது கும்பராசி நண்பர்களுக்கு மிக நல்ல நாள், மிக முக்கியமான நாள். இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கும்பராசி நண்பர்கள். உங்கள்கிட்ட இந்த பச்சை கற்பூரம் இருந்ததுன்னா நீங்க சாமி கும்பிடும் போது ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி அதில் போட்டுருங்க. இல்லைன்னா சாமி கும்பிடுற இடத்துல பக்கத்துல வச்சிருங்க. அது வந்து உங்கள் மீது இருக்கிற கண் திருஷ்டியையும் பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும். மிகப்பெரிய சக்தி இருக்கு, பணத்தை இருக்கிற சக்தி இருக்கு. அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு துளி எடுத்து உங்க பர்சில் வச்சுக்கோங்க. மிகப்பெரிய வருமானத்தையும் பணத்தையும் அது ஈர்த்து கொடுக்கும். அவ்வளவு சக்தி இருக்கு இந்த பச்சை கற்பூரத்துக்கு. இதையும் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்சா வாங்கி யூஸ் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. அவங்கள்ட்ட கொஞ்சம் தரமானதாக இருக்கும். இந்த அரிசி கோலமாவும் வேற எங்கேயும் அற்புதமா யாரும் செய்யல. ஒன்பது விதமான பூஜை பொருளை சேர்த்து கொண்டு வந்திருக்காங்க. கண் திருஷ்டி அகன்று உங்க வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு உங்களை கொண்டு செல்லும். அதனால வாங்கி யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டுல நீங்களே அரைச்சி யூஸ் பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி கும்பராசி நண்பர்களே, இது வரைக்கும் நீங்க இந்த வீடியோ பார்த்ததுல தெளிவடைஞ்சிருப்பீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான ஒரு முடிவை செய்திருப்பீர்கள். அதில் செயல்பட்டு வெற்றி பெற வாழ்த்துகிறோம். வெற்றியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.